இன்று காலம் எட்டாம் வாரம் மே மாதம் திங்கட்கிழமை மே மாதம் அன்னை மறியாளுக்கு வணக்க மாதம் இன்றைய திருப்பலி வாசகத்தின் பதிலுரை பாடல் பல்லவியாக ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார் திருப்பாடல் அதிகாரம் நூற்றி பதினொன்று இறைவசனம் ஒன்று முதல் பத்து பல்லவியாக இறைவசனம் ஆய்ந்து மலராக ஆலயத்தில் வருகின்றோம் ஆனந்தமாய் புகழ் வீடம் என்றும் பாடுவோம் அச்சனையை மலராக ஆலயத்தில் வருகின்றோம் ஆனந்தமாய் புகழ் கீதம் என்றும் பாடு வாழ்ந்த அன்பர் உண்மை வளர்ந்திட ஆசையோடு அருள் வேண்டி பணிகின்றோம் அர்ப்பணித்து வாழ்ந்திட அன்பர் வளர்ந்திட ஆசையோடு அருள் வேண்டி பணிகின்றோ வருகின்றோம் ஆனந்தமாய் என்று இன்றைய புனித தூய அகஸ்டின் தூய அகஸ்டினிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் நாம் அனைவரும் நற்செய்தி அறிவிப்பில் ஆர்வமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் தூய பவுல் குறிந்திருக்க எழுதிய மடலில் கூறுவார் நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்று ஆம் நற்செய்தி அறிவிப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை அந்த கடமையை நாம் நிறைவேற்றவில்லை என்றால் அது நமக்கு கேடுதான் முதல் வாசகம் கிறிஸ்துவை நீங்கள் பார்த்ததில்லை அவரில் நம்பிக்கை கொண்டு வகை கொள்கிறீர்கள் திருத்தூதர் பேதுர் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று இயல் மூன்று முதல் ஒன்பது முடிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கடவுளும் தந்தையுமானவர் போற்றி அவர் தம் பேரிறக்கத்தின்படி இறந்த இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்து நமக்கு புது பிறப்பு அளித்துள்ளார் இவ்வாறு குன்றா எதிர்நோக்குடன் நாம் வாழ்கிறோம் அழியாத மாசற்ற ஒழியாத உரிமை பேரும் உங்களுக்கென விண்ணுலகில் வைக்கப்பட்டுள்ளது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையின் வழியாய் மீட்புக்காக கடவுளுடைய வல்லமையால் பாதுகாக்கப்பட்டு வருகிறீர்கள் இம்மீட்பு இறுதி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாய் உள்ளது இப்போது சிறிது காலம் நீங்கள் பல்வகை சோதனைகளால் துயருற வேண்டியிருப்பினும் அந்நாளிலே பேருவகை கொள்வீர்கள் அழியக்கூடிய பொன் நெருப்பினால் புடமிடப்படுகிறது அதைவிட விலையுயர்ந்த உங்கள் நம்பிக்கையும் மெய்ப்பிக்கப்படவே துயருறுகிறீர்கள் இயேசு கிறிஸ்து வெளிப்படும்போது அந்நம்பிக்கை உங்களுக்கு புகழும் மாண்பும் பெருமையும் தருவதாய் விளங்கும் நீங்கள் அவரை பார்த்ததில்லை எனினும் அவர் மீது அன்பு செலுத்துகிறீர்கள் இப்பொழுதும் நீங்கள் அவரை கண்டதில்லை எனும் நம்பிக்கை கொண்டு சொல்லன்னா ஒப்பற்ற மகிழ்ச்சி அடைந்து வகை கொள்கிறீர்கள் இவ்வாறு உங்கள் நம்பிக்கையின் குறிக்கோள் ஆன்ம மீட்பை பெறுகிறீர்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன் நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன் ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர் பல்லவி ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கிறார் அவர் தமக்கு அஞ்சி நடப்போருக்கு உணவு அளிக்கின்றார் தமது உடன்படிக்கை என்றும் நினைவில் கொள்கின்றார் வேற்றினத்தாரின் உரிமை சொத்தை தம் மக்களுக்கு அளித்தார் இவ்வாறு ஆற்றல் மிக்க தம் செயல்களை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார் பல்லவி ஆண்டவர் தமது உடன்படிக்கை என்றும் நினைவில் கொள்கின்றார் தம் மக்களுக்கு அவர் மீட்பை அளித்தார் தம் உடன்படிக்கை என்றென்றும் நிலைக்குமாறு செய்தார் அவரது திருப்பெயர் தூயது அஞ்சிதர் கூறியது அவரது புகழ் என்றென்றும் நிலைத்துள்ளது பல்லவி ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார் நற்செய்திக்கு முன் வாழ்த்துளி இயேசு கிறிஸ்து செல்வராயிருந்தும் உங்களுக்காக ஏழையானார் அவருடைய ஏழ்மையினால் நீங்களும் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார் செய்தி வாசகம் உமக்கு உள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடும் பின்பு வந்து என்னை பின்பற்றும் மார்க் எழுதி தூய நற்செய்திருந்த வாசகம் அதிகாரம் பத்து இறைவசனம் பதினேழு முதல் இருபத்தி ஏழு முடிய அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு சென்று கொண்டிருந்த வழியில் ஒருவர் அவரிடம் மோடி வந்து முழந்தால் படியிட்டு நல்ல போதகரை நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவரை கேட்டார் அதற்கு இயேசு அவரிடம் நான் நல்லவன் என ஏன் சொல்கிறீர் கடவுள் ஒருவரை தவிர நல்லவர் எவரும் இல்லையே உமக்கு கட்டளைகள் தெரியும் அல்லவா கொலை செய்யாதே விபச்சாரம் செய்யாதே களவு செய்யாதே சான்று சொல்லாதே வஞ்சித்து பறிக்காதே உன் தாய் தந்தையை மதித்து நட என்றார் அவர் இயேசுவிடம் போதகரே இவை அனைத்தையும் நான் என் நிலைமையிலிருந்தே கடைபிடித்து வந்துள்ளேன் என்று கூறினார் அப்போது இயேசு அன்பொழுக அவரை கூர்ந்து நோக்கி உமக்கு இன்னும் ஒன்று குறைபடுகிறது நீர் போய் உமக்கு உள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடும் அப்போது விண்ணகத்தில் நில் செல்வலாயிருப்பீர் பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்று அவரிடம் கூறினார் இயேசு சொன்னதை கேட்டதும் அவர் முகம் வாடி வருத்தோடு சென்றுவிட்டார் ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது இயேசு சுற்றிலும் திரும்பி பார்த்து தம் சீடரிடம் செல்வர் இரையாட்சிக்கு உட்படுவது மிகவும் கடினம் என்றார் சீடர்கள் அவர் சொன்னதை கேட்டு திகப்புக்கு உள்ளானார்கள் மீண்டும் இயேசு அவர்களை பார்த்து பிள்ளைகளை செல்வர்கள் இரையாட்சிக்கு உட்படுவது மிகவும் கடினம் அவர்கள் இரையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார் சீடர்கள் மிகவும் வியப்பில் ஆழ்ந்தவர்களாய் பின் யார்தான் மீட்பு பெற முடியும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள் இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி மனிதரால் இது இயலாது ஆனால் கடவுளுக்கு அப்படியல்ல கடவுளால் எல்லாம் இயலும் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமாக்கு புகழ்